தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆக ஆடி மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் ஐந்தாம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் இரு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆகஸ்ட் ஐந்து ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் ஏழு ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் எட்டு நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் ஒன்பது கருட பஞ்சமி. ஆகஸ்ட் பதினாறு வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் பதினெட்டு நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் பத்தொம்போது பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் இருபது காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தன் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடி வர ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது வந்து ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். துலாம் ராசி அன்பானவர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் விரயத்துக்கு விரயஸ்தானத்தில் உச்சபலத்தை அடைய போகிறார். நீச்ச பங்க பலனை அடைய போகிறார். நீச்சஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வர்றதுனால நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டாலும் அது செலவாக தான் போகும், விரயமாக தான் போகும். அடுத்தவங்களுக்கு தான் உங்களுடைய அறிவை பயன்படுத்துவீங்களே தவிர உங்களுக்கு பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுவது தாமதமாகும். இந்த மாத பிற்பகுதியில் எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அது கன்ஸ்ட்ரக்டிவ் வாக்குவாதமாக இருக்கும். அதாவது உங்கள் வளர்ச்சிக்கான வாக்குவாதம், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் உங்களுடைய தகுதி தெரிந்து உங்களுடைய அந்த மார்ஜின் தெரிஞ்சு பேசுறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். குறிப்பாக உடன்பிறப்புகள் மற்றும் உங்களுடைய குழந்தைகளிடம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்கள் கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் நீங்கள் பேசுவீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுறது நல்லது. இந்த மாத பிற்பகுதியில் செவ்வாய் உங்களுடைய எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. அதனால் தந்தை வழியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வழக்கு சார்ந்த வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை வரும். ஸோ இந்த மாத பிற்பகுதி தான் செலவு செலவாகுமே தவிர மாத முற்பகுதி உங்களுக்கு பெருசாக செலவுகள் ஏற்படாது. வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள்.
இந்த மாதத்தில் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள். இன்னைக்கு யார்கிட்ட இந்த நாட்களில் யார்கிட்ட பேசினாலும் வாக்குவாதம் மிஞ்சும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாக்குறுதியை கொடுத்துட்டு உங்களுக்கு அதை செயல்படுத்த முடியாத அவ அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி ராத்திரி பத்து மணி இருபத்தொம்போது நிமிஷத்துலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டு விடியற்காலை மூன்று மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். இந்த துலாம் ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு சோம்பல் தன்மை அதிகரிக்கிறதுக்கோ இல்லை குடும்பம் சார்ந்த எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் உங்கள் பேரில் ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படும், உங்கள் பேரில் ஒரு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்ஃபேக்ட் உங்களால் உங்கள் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாதம் முழுவதும் குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது, வார்த்தைகளுக்கும் குறைவு இருக்காது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் மரியாதையை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் குரு நல்லது தானே சொல்லுவார் அப்படின்னா, குரு நல்லது சொன்னாலும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால, எட்டாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தும் விதமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பேசுறது உண்மை, நியாயமான வார்த்தையை பேசுவீங்க, ஆனால் அதை கேட்கறதுக்கு அடுத்தவங்களுக்கு திராணி இருக்காது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளால் சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு அலைக்கழிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள் தொழில் ரீதியான முதலீடுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் முதலீடு செய்யணும்னு நினச்சி செயல்படுத்துறது உங்களுக்கு செலவாகத்தான் வருமே தவிர உங்களுக்கு அது லாபத்தை ஏற்படுத்தாது. இந்த ராசியில் பிறந்த பெண்கள், அதாவது குடும்பத் தலைவிகள் மட்டும் இல்லை, இளம் வயது ஆண் பெண்களாக இளம் வயது பெண்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கும் தங்களுடைய ஆடை ஆபரணங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கும் செலவுகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள். கணவன் மனைவி உறவுல குடும்பத்தில் சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த செலவுகள்னால. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் வீட்டு அதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வக்கரகதியில் போகும்பொழுது தொழில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் ரெண்டு பரிகாரம் பண்ணலாம். ஒன்றா மகிழ மரம், மகிழம்பூன்னு சொல்லக்கூடிய மகிழ மரம், அப்படி இல்லை அப்படின்னா வில்வ மரம். இந்த வில்வ மரத்துக்கோ மகிழ மரத்துக்கோ அந்த வில்வ செடிகளை பாதுகாக்கணும், இல்லாட்டி மகிழஞ்செடிகளை பாதுகாக்கணும். அதாவது அதை வந்து உற்பத்தி பண்ணணும். அதாவது உங்கள் வீட்டில் மரம் இருக்கா அப்படின்னா அதுலேருந்து விழக்கூடிய அந்த ம மகிழ விதைகளையோ இல்லை வில்வ பழங்களையோ பாதுகாத்து அதை அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணணும். அதாவது உங்களால் அடுத்தவங்க வீட்டில் வில்வ மரமோ மகிழ மரமோ வளர்க்க செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கர்ம வினை உங்களை விட்டு அகழ்ந்து உங்கள் குடும்பத்தில் நிம்மதியும் குழந்தைகளுடன் இருக்கின்ற எதிர்ப்பு எதிரித்தன்மை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா பையன், அம்மா பொண்ணு, அப்பா பொண்ணு, அம்மா பையன், இந்த உறவில் வந்து மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக என் பேச்சை தட்டாத என் பொண்ணோ என் பையனோ இன்றைக்கி என் பேச்சை எதோ எடுத்தெறிஞ்சு பேசிட்டாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மாதம் உங்களுக்கு அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வேண்டாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த வில்வ மரத்தையும் மகிழ மரத்தையும் பாதுகாத்து அடுத்தவர்களுக்கு அதை பா அடுத்தவர்களுக்கு அதை கொடுத்து வளர்க்க செய்ய வேண்டும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் உங்கள் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.